வடலூர் ராமலிங்க சாமி எனும் வள்ளலார் அவர்கள் உயிர்கள்பால் நாம் இரக்கம் கொண்டால் நம்மீது இறைவன் இரக்கம் கொள்கின்றான் என்ற பேருண்மையை அனுபவத்தால் உணர்ந்து இறைவன் அருளைப் பெற்று எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வைப் பெற்றார்கள். இரக்கம் என் உயிரென வேறிலையே, இரக்கம் நீங்கில் என் உயிரும் நீங்கும் என்று இரக்கமே இறை வழிபாடாக இருந்தார்கள். வள்ளலார் தன் தேகத்தை ஒளியாக மாற்றிக் கொள்வதற்கு முன்பு அங்கே கூடியிருந்தவர்களிடம் பேருபதேசம் ஒன்றை நிகழ்த்தினார்கள். அதில், நான் இறைவன் அருளை எதனாலும் பெறவில்லை, தயவு ஒன்றாலேயே பெற்றேன். நீங்களும் தயவின் மூலம்தான் இறைவன் அருளை பெற முடியும் என்று அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி எனும் மகா மந்திரத்தை நமக்கு அருளியிருக்கிறார்கள். வள்ளல் பெருமானின் தயவை இப்பாடலில் நன்கு உணரலாம். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். பசியினால் இளைத்தே வீடுதோர் இரந்தும் பசியறா தயர்ந்த வெற்றரைக் கண்டுளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருறக் கண்டுளம் துடித்தேன். ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தமைகண்டே இளைத்தேன். இவ்வாறு தயவைக் கொண்டு இறைவன் அருளைப் பெற்றும் வள்ளல் பெருமான் எல்லா உயிர்களையும் தன்னுயிராகக் கருதினார்கள். பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடம்செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. இறைவன் வள்ளல் பெருமானுக்கு அருள் செய்த விதத்தையும் அதன் மூலம் தான் பெற்ற பயனையும் அனுபவத்தையும் அருட்பெருஞ்ஜோதி அகவலில் 1596 வரிகளில் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அருட்பெருஞ்ஜோதி அகவலின் மகத்துவம் ஒன்றை பார்ப்போம். குழந்தை பாக்கியம் தடைப்பட்ட பெண் தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி, தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவல் வரிகளை தொடர்ந்து சொல்லி வர குழந்தை பாக்கியம் பெற்றார்கள் என்று மூத்த சன்மார்க்கிகள் பகிர்ந்ததைக் கேட்டு வியக்கின்றோம்.
வியப்பில்லை, சாத்தியம் என்கின்றார் வள்ளல் பெருமான். எவ்வாறு சாத்தியம்? ஏங்கி ஏங்கி இளைக்கின்றீர் ஏழை உலகீர், எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறை விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. இவ்வளவு சிறப்பு மிக்க அருட்பெருஞ்ஜோதி அகவலை ஓதும் வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லா நன்மையும் பெறுவோம். அருட்பெருஞ்ஜோதி வந்தனம். நாள் 14.10.2025 செவ்வாய்க்கிழமை மாலை 5.30 மணி. இடம் குருவாடி கிராமம், அரியலூர் வட்டம், மாவட்டம். அருட்பெருஞ்ஜோதி வந்தனம்.